அன்பு மாணவர்களே, இனிய வணக்கம். நாம் இன்னைக்கு 10ஆம் வகுப்பில் இயல் 8ல் இருக்கக்கூடிய கற்கண்டு பார்க்க போகிறோம். கற்கண்டு அப்படின்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இலக்கண பகுதி. இந்த இலக்கண பகுதியில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே 9ஆம் வகுப்பில் படித்த ஒன்று. அந்த படித்த பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் 9ஆம் வகுப்பில் நீங்கள் யாப்பின் உறுப்புகள் படிச்சிருப்பீங்க. யாப்போட உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இந்த உறுப்புகள் வந்து எதுக்கு அப்படின்னா ஒரு செய்யுளுக்கு ரொம்ப ரொம்ப முதன்மையானது. இப்போ ஒரு பூ இருக்குது, ஒரு மாலை வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? பூக்கள் வேணும், பூ வேணும், பல வண்ண மலர்கள் வேணும் முக்கியமாக. அடுத்தது அதை இணைக்கக்கூடிய நூல் வேணும். அதுபோல தான் ஒரு செய்யுள் இயற்றணும் அப்படின்னா அந்த செய்யுளுக்கு பா, அந்த பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டு இயற்றுவதற்கு முன்னாடி இந்த பகுதிகள்லாம் தேவை. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த இலக்கணத்தில் பார்க்க போகிறோம். அதனால தான் பா வகை அலகிடுதல், பா என்னென்ன பாக்கள், என்ன வகையான பாடல்கள்லாம் இருக்குது, அதை எப்படி அழகிடலாம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே 9ஆம் வகுப்பில் படித்த அடிப்படையில் படித்தது தான், அதோடைய தொடர்ச்சி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் சொன்னேன் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்கேன், யாப்பின் உருபுகள் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இந்த 6 உருபுகளை கொண்டது தான் வந்து பார்த்திங்கன்னா யாப்பு. யாப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே இந்த யாப்பு என்றால் கட்டுதல் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கேன். கட்டுதல் அப்படின்னா என்னது? ஒரு செய்யுளை உருவாக்குதல். ஒரு செய்யுளை உருவாக்குறதுக்கு இந்த பகுதிகள் எல்லாம் தேவை, இந்த உறுப்புகள்லாம் தேவை அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பா வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இதுவும் கீழ் வகுப்பில் நீங்கள் படிச்சிருக்கீங்க. இதெல்லாம் 2 மதிப்பெண் வினாக்களில் வரும். அடிக்கோடு போட்டுக்கங்க. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னு பா வந்து 4 வகைப்படும். இப்போ யாப்பினுடைய உருபுகள் குறித்து வந்து நீங்கள் வந்து போன வருடங்களில் நீங்கள் வந்து கற்றதை நீங்கள் நினைவுபடுத்திக்கங்க. பாக்களுக்குரிய ஓசைகளை பற்றி நம்ம முதல்ல அறிவோம். இந்த வருஷம் வந்து பாக்களினுடைய ஓசை தெரிஞ்சுக்கணும். இப்போ பாக்கள் அப்படின்னா பாட்டு, அந்த பாட்டுக்கு என்னென்ன ஓசைகளை வந்து கொண்டு அறிய அப்படி சொல்லலாம். ஒவ்வொரு பாவும் அதனுடைய ஓசையால் வேறுபட்டது அப்படிங்கிறோம். ஓசையால் வந்து என்னன்னு சொல்கிறோம், செப்பல், அகவல், துள்ளல், தூங்கல் என 4 வகைப்படும். அப்போ ஓசையால் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். என்னென்ன ஓசை? செப்பல், அகவல், துள்ளல், தூங்கல் அப்படின்னு சொல்லிட்டு 4 வகைப்படும் ஓசை. ஓசை 4 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா திரும்ப சொல்லுங்கள், செப்பல், அகவல், துள்ளல், தூங்கல் அப்படின்னு 4 வகைப்படும். முதல்ல செப்பல். இந்த செப்பல் ஓசை அப்படின்னா என்னென்னா, செப்பல் அப்படின்னா வெண்பாவிற்கு உரியது. வெண்பாங்கிற ஒரு பாட்டுக்கு உரிய ஓசை என்னென்னா செப்பலோசை. இந்த செப்பலோசைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அறத்தை கூறும். அறம்னா நம்ம பகுதியில் வந்து படிச்சிருக்கோம். அறம்னா என்னன்னு சொல்லிட்டோம், தர்மம், நீதி, இந்த மாதிரி கருத்துக்களை கூறக்கூடிய நூல்களாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குறள், குறள்னா திருக்குறள், குறளும் நாலடியாரில் வெண்பாவில் அமைந்துள்ளது. இந்த பாட்டெல்லாம் நாலடியார் பாட்டு, திருக்குறள் இதெல்லாமே வெண்பாவால் அமையப்பட்ட பாடல்கள். அதே மாதிரி அகவலோசை. அகவலோசை அப்படின்னா அகவலோசை ஆசிரியப்பாவிற்கு உரியது. முன்னாடி செப்பலோசை வெண்பாவுக்கு உரியதுன்னு சொன்னோன்னா, அப்போ அகவலோசை ஆசிரியப்பாவுக்கு உரியது. இது வந்து பார்த்திங்கன்னா இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் இருக்கும். இலக்கணத்தினுடைய கட்டுக்கோப்பு கொஞ்சம் இந்த ஆசிரியப்பா பாட்டில் குறைவாக இருக்கும். கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருப்பதால் இது வந்து அகவற்பா என்னும் ஆசிரியப்பா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட கவிதை வெளியீட்டுக்காக இது வந்து பார்த்திங்கன்னா இதை சொல்கிறனால இதை அகவற்பான்னு சொல்லலாம், ஆசிரியப்பான்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை, இதில் பெருங்காப்பியங்களிலும் அகவற்பால தான் அமைஞ்சிருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி நான் வந்து திருக்குறள், நாலடியார்லாம் வெண்பாவில் இருக்கிறேன்னு சொன்ன மாதிரி சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை, சங்க இலக்கியங்கள் இது எல்லாமே அகவற்பாவில் அமைஞ்சிருக்குதுன்னு தெரியும். அகவற்பானா எதை சொல்லணும்? ஆசிரியப்பாவை சொல்லணும். அடுத்தது துள்ளல் ஓசை. துள்ளல் ஓசை அப்படின்னா செய்யுளில் இருக்கக்கூடிய இடையிடையே உயர்ந்து வருவது துள்ளல். ஏன்னா நம்ம துள்ளுறோன்னா மேலே எகிறதுக்கு பேர் தான் இந்த துள்ளல். அது மாதிரி உள்ள பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா துள்ளல் ஓசை. இது எதில் இருக்குன்னா கலிப்பாவுக்கு உரியது. கலிப்பா என்னன்னா துள்ளல் ஓசை உடையது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது தூங்கல் ஓசை. தூங்கல் ஓசை அப்படிங்கிறது வஞ்சிப்பாவுக்கு, வஞ்சிப்பாவில் பயன்படுத்தக்கூடிய ஓசை வந்து தூங்கல் ஓசை. அப்போ வெண்பாவுக்கு செப்பல் ஓசை, ஆசிரியப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அகவர் ஓசை, கலிப்பாவுக்கு துள்ளல் ஓசை, வஞ்சிப்பாவுக்கு தூங்கல் ஓசை. இது நாலுமே ஒரு மதிப்பெண் வினாக்களில் கேட்பாங்க, பார்த்துக்குங்க. அடுத்தது இந்த முன் வகுப்பு போன வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கற்றது என்னன்னா 7 வகையான தலைகள் படிச்சிருப்பீங்க. 7 வகை வந்து பார்த்திங்கன்னா நேரொன்றாசிரியத்தலை, நிறையொன்றாசிரியத்தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, ஒன்றிய வஞ்சத்தலை, ஒன்றாத வஞ்சத்தலை, இதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கீங்க. இந்த 7 வகையான தலைகள், கலித்தலை, இதெல்லாம் சேர்த்து 7 தலைகளும் நீங்கள் எங்கே படிச்சிருக்கீங்க? 9ஆம் வகுப்பில் நீங்கள் படிச்சிருக்கீங்க இந்த 7 வகையான தலைகள். அடுத்தது நம்ம பாவுடைய வகைகள் தெரிஞ்சுக்கணும். ஸோ பாவுடைய வகைகள் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்பாவில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்னா குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பகருடை வெண்பா என 5 வகை வெண்பாக்கள். அப்போ வெண்பா வந்து 5 வகைப்படும். குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பகருடை வெண்பா அப்படின்னு 5 வகைப்படும். இது ஒரு 2 மதிப்பெண் வினாக்கள்ல கேட்கலாம் வெண்பாவினுடைய வகைகள். அதுவே கீழே அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆசிரியப்பாவின் வகைகள். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா எனும் 4 வகை ஆசிரியப்பாக்கள் ஒன்று. அப்போ வெண்பா 5 வகைப்படும், ஆசிரியப்பா 4 வகைப்படும். இது ரெண்டும் மனனம் செஞ்சுக்குங்க. இது 2 மதிப்பெண் வினாக்கள்ல கேட்பாங்க.
அடுத்தது இந்த வெண்பாவுக்கும் ஆசிரியப்பாவுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான இலக்கணத்தை நம்ம ஒரு அட்டவணையில் கொடுத்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொது இலக்கணத்தை வந்து வெண்பா ஆசிரியப்பா சொல்கிறாங்க. ஆசிரியப்பாவினுடைய வேறு பெயர் அகவற்பா தெரிஞ்சுக்குங்க. இதில் ஓசை, சீர், தலை, அடி, முடிப்பு இதெல்லாம் எப்படியெல்லாம் ரெண்டுக்கும் பொதுவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். வெண்பாவின் ஓசை நான் முன்னையே உங்களுக்கு சொல்லிட்டேன், செப்பல் ஓசை. வெண்பாவின் ஓசை செப்பல் ஓசை. ஆசிரியப்பாவின் ஓசை என்னன்னு உங்களுக்கே சொல்லிட்டேன், அகவல் ஓசை. இதோட சீர் எப்படி இருக்கும் அப்படின்னா வெண்பாவில் 2 அடி முச்சீராகவும், சாரி ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடி நாற்சீராகவும் வரும். ஈற்றடினா இறுதி கடைசி அடி வந்து 3 சீரில் தான் வரும். ஏனைய அடினா கடைசிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சீர் எல்லாமே 4 சீராக வரும். இப்போ திருக்குறள் எடுத்துக்கிட்டோம்னா மேலே 4 சீர், கீழே 2 சீர். அதுக்கு என்ன பா அப்படின்னா வெண்பா. இதில் வந்து பார்த்திங்கன்னா இயற்சீரும் வெண்சீரும் மட்டும் பயின்று வரும். இதில் வந்து நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா இயற்சீரும் வெண்சீரும் மட்டும்தான் வரும். இது எப்படி பிரிக்கிறதுன்னு நான் உங்களுக்கு 9ஆம் வகுப்பில் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த தலையில் எப்படி பிரிக்கணும், ஒரு திருக்குறள் போட்டோம்னா எப்படி தலை பிரிக்கணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த இயற்சீரும் வெண்சீரும் மட்டும்தான் என்னது வெண்பாவிற்கு உரிய தலைகள் வந்து இயற்சீரும் வெண்சீர், இயற்சீர் வெண்சீர் இந்த மாதிரி வந்து மட்டும்தான் வரும். அதே தலையில் வந்து பார்த்திங்கன்னா இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை மட்டும்தான் வெண்பாவுக்கு வரக்கூடிய தலைகள் நம்ம 9வதுல படித்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதே ஆசிரியப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும். ஈரசை சீர் மிகுதியாக இருக்கும், காய்ச்சீர் வந்து குறைவாக பயின்று வரும்னு சொல்கிறாங்க. தலை நான் உங்களுக்கு ஏற்கனவே 9வதுல இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மட்டும் தான் வெண்பாவிற்குரிய தலைகள். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரிய தலை மிகுதியாக வரும், வெண்டலை கழித்தலைங்கிறது கொஞ்சம் விரைவி வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அடி பார்த்தோம்னா 2 அடி முதல், இப்போ வெண்பா பாட்டு எடுத்துக்கிட்டோம்னா 2 அடி முதல் 12 அடி வரை அமையும். முதல் 2 இருக்கலாம், இல்லைன்னா 12 வரிக்குள்ளே இருக்கும். கலிவெண்பா மட்டும் 13 அடிக்கு மேற்பட்டு வரும். கலிவெண்பா அப்படின்னு என்ன, கலிப்பாவும் வெண்பாவும் சேர்ந்து வருது. ஆனால் வெண்பாவுக்குடைய அடி என்னென்னா 2 அடி, ஒரு பாட்டில் 2 அடி இருக்கலாம் அல்லது 12 அடிக்குள்ளே இருக்கலாம், அப்படி தான் இருக்கும். ஆனால் கலிவெண்பாங்கிறது 13 அடிகளுக்கு மேல் வரும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 3 அடிக்கு மேல் எழுதுபவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாடும் மனநிலைக்கு வைப்பாங்க. இப்போ ஆசிரியப்பா எப்படின்னா 3 அடியில் இருந்து பாடும் புலவருடைய மனக்கணிக்கு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 அடியில் இருந்து எடுத்துக்கலாம். அந்த பாடல் எழுதக்கூடிய ஆசிரியர் 2000 அடி கூட எழுதலாம், அது கணக்கே கிடையாது. அந்த ஆசிரியர் எங்கே நிறுத்தணும்னு நினைக்கிறாரோ அந்த இடத்துல நிறுத்துவார். அதுதான் ஆசிரியப்பா. 3 அடி முதல் பாடும் எழுதுபவருடைய மனநிலைக்கேற்ப எத்தனை அடிகள் வேணாலும் வரும், அது ஆசிரியப்பா.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முடிப்பு எப்படி முடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்பாவில் வந்து ஈற்று சீர், கடைசி சீர் எடுத்துக்கிட்டோம்னா பிரித்து பார்த்தோம்னா நாள், மலர், காசு, பிறப்பு எனும் வாய்ப்பாட்டில் முடியும். இது உங்களுக்கே தெரியும். திருக்குறள் எடுத்து பிரிச்சிங்கன்னா இந்த 4 சீரில் ஏதாவது ஓரசை வாய்ப்பாடு நாள், மலர், காசு, பிறப்புங்கிற வாய்ப்பாட்டில் முடியும். அதை வெண்பா. இதுவே ஆசிரியப்பாவில் எந்த பாட்டு எழுதுனா ஏகாரத்தில் முடியும். ஏ அப்படிங்கிற ஏகாரத்தில் முடியும். அதை வச்சு அதை ஆசிரியப்பான்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ வெண்பாவுக்கும் ஆசிரியப்பாவுக்கும் பொதுவான இலக்கணங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை வச்சு ஒவ்வொரு பாடும் அந்த பாடல் வெண்பாவா ஆசிரியப்பாவான்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். மேற்சொன்னவற்றுள் குறள் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க, மேற்சொன்னவற்றுள் குறள் வெண்பா இலக்கணத்தையும் அழகிடும் முறையையும் தெரிந்து கொள்வோம். இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான், இருந்தாலும் ஒரு முறை பார்த்துக்கலாம். ஏன்னா 9ஆம் வகுப்புல நம்ம தெளிவாக படிச்சிருக்கிறதுனால இந்த பகுதிக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. தெளிவாக மேற்கோளாக உங்களுக்கு மேற்படி நான் சொன்னால் உங்களுக்கு போதும், ரொம்ப ஆழமாக போகணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து குறள் வெண்பா என்பது எப்படி இருக்கும், இது ஒரு 2 மார்க்கில் கேட்கலாம். வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று, அப்போ வெண்பாவின் பொது இலக்கணம் அமைய பெற்று 2 அடிகளாய் வரும், 2 அடி வரும். முதலடி 4 சீராகவும், 4னா அளவடியாகவும், 2 அடி வந்து 3 சீராகும், 3னா சிந்தடி, 3 அடி வந்தால் சிந்து, 4 வந்தால் அளவு. இப்படி தான் வரும் குறள் வெண்பா. இப்போ திருக்குறள் எடுத்துக்கிட்டோம். திருக்குறள் என்னது, முதல்ல 4 சீரு, ரெண்டாவது வரக்கூடியது 3 சீராக தான் வரும் குறள் வெண்பா. உங்களுக்கு தெரியும். இதை பிரித்தோம்னா வெண்பாவினோட பொது இலக்கணம் பெற்று, பொது இலக்கணம் என்னென்ன முன்னாடி சொன்னோமோ, முன்னாடி அட்டவணையில் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த விதிமுறைகளுக்கு பின்பற்றி வரும். முதலடி 4 சீராகவும் இரண்டாம் அடி 3 சீராகவும் வரும். இதுதான் குறள் வெண்பா. இந்த குறள் வெண்பாவுக்கு முன்னாடி தெரிஞ்சதுக்கு அப்புறம் இங்கே ஒரு பெட்டி செய்திகள் கொடுத்துருக்காங்க. யாப்போசை தரும் பாவோசைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்னா ஒவ்வொரு ஓசையும் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத யாப்பதிகாரம் அப்படிங்கிற ஒரு நூலில் புலவர் குழந்தை அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, செப்பலோசை அப்படின்னா எப்படி இருக்குன்னா இருவர் உரையாடுவது போன்று ஓசை, 2 பேர் பேசிக்கிற மாதிரி, நான் ஒரு கருத்தை சொன்னால் நீ அதை ஒரு கருத்தை சொல்கிற மாதிரி 2 பேர் பேசுகிற மாதிரி இருக்கிறது செப்பலோசை. அகவலோசை அப்படின்னா ஒருவர் பேசுதல் போன்றே. இப்போ நான் மட்டும்தான், நான் என்ன பேச போகிறேன், ஒரு மேடையில் பேசுகிறேன்னா அந்த பேசக்கூடிய எல்லா செய்திகளையும் நான் மட்டுமே பேசுகிற மாதிரி வரும். அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஒரு சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை வந்து பார்த்திங்கன்னா அகவல் ஓசை. அடுத்து துள்ளல் ஓசை எப்படி வரும்னா, எப்படி ஒரு கன்று, இளம் கன்று எப்படி துள்ளினார் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்தும் உயர்ந்தும் வருவது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கீழே ஏற்றி இறக்க அந்த ஓசை எப்படி இருக்கும், ஒரு கன்று எப்படி துள்ளுமோ அது மாதிரி பாடல் இருக்கிறது துள்ளல் ஓசை. தூங்கல் ஓசை அப்படின்னா சீர்தோறும் துள்ளாது தாழ்ந்தே வரும் ஓசை, தூங்கிட்டே வரும்.
துள்ளாது தூங்கி வரும் ஓசைக்கு வந்து பார்த்திங்கன்னா தாழ்ந்தே வரக்கூடிய அந்த ஓசைக்கு பேர் தூங்கல் ஓசை. அப்படியே ஒரே லெவல் ஓசை வந்துச்சுன்னா அது பேர் தூங்கல் ஓசை. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஓசை, என்னென்ன ஓசை எப்படின்னு அப்படின்னு தெரியும். இப்போ நம்ம அலகிடுதல் பற்றி நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம வந்து 9ஆம் வகுப்பில் அலகிடுதல் பார்த்துட்டோம். இருப்பினும் அலகிடுதல் என்னன்னு உங்களுக்கு ஒரு தரம் ஞாபகப்படுத்திருப்பேன். ஏன்னா இந்த எவ்வளவு இடைவெளிக்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் காணொலியில் தான் வந்து பார்த்திங்கன்னா படிச்சிட்ருக்கீங்க. இப்போ மாணவர்களாக்கிய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேரடியாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரும்பலகையில் நாங்கள் உங்களுக்கு அலகிடுதல் எப்படி என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருப்போம். உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். யாருக்குமே மறந்துருக்க வாய்ப்புகள் குறைவு தான். மறந்திருந்தாலும் என்ன பண்ணோம், திரும்ப உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய காணொலியாக இந்த காணொலி அமையும். அலகிடுதல் பார்க்கலாம் பாருங்கள். செய்யுளின் பார்த்திங்க அப்படின்னா சீரை அசை பிரித்து நேரசை நிறையசை என பகுத்து காண்பதை முன் வகுப்பில் அறிந்துள்ளோம். நம்ம ஒரு செய்யுளில் வந்து எது எப்படி சீர் பிரிக்கணும், எப்படி அசை அதை சீர் பிரித்து அது நேரசையா நிறையசையா அப்படின்னு பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அழகிட்டு வாய்ப்பாடு முதலுக்கு நான் தான் சொல்லிட்டேன், 9ஆம் வகுப்பில் சொல்லி கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து அலகிடுதல் என்பதை சீரை பிரித்து அசை பார்த்து அசைக்கேற்ற வாய்ப்பாடு காணுதல். ஒரு சீரை பிரித்து அசையை பார்த்துட்டு அந்த அசைக்கேற்று என்ன வாய்ப்பாடு. ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு திருக்குறள் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பாடப்பகுதியில் வந்து உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகட்டும் கல்லார் அறிவில்லாதார்னு ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு அலகிடுதல். எப்பவுமே அலகிடுதல் போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு மனசில் இருக்கணும், நினைவில் கொள், நினைவு வச்சுக்கணும். இதை மனப்பாடம் பண்ணி கூட வச்சுக்க வேண்டியதான், வேறு வழி கிடையாது. கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அழகிட்டு வாய்ப்பாட்டுக்கு கீழே நினைவில் கொள் அந்த பகுதியில் பாருங்கள், ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், இது மூணுமே நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஓரசைச்சீர் அப்படின்னா நேர்னா 4, நிறைனா மலர், நேர்புனா காசு, நிறைவுனா பிறப்பு. இதுவே ஈரசையில் சேரும்போது நேர் நேர்னா தேமா, நிறை நேர்னா புளிமா, நிறை நிறைனா கருவிலம், நேர் நிறைனா கூவிலம். சில நேரங்களில் உங்களுக்கு வாய்ப்பாடுகளில் சந்தேகம் இருந்தாலும் அந்த வாய்ப்பாடுகளை பிரித்தா அந்த அசை வந்துச்சுன்னா நாம் எழுதின அசைக்கு வாய்ப்பாடு சரின்னு உங்களுக்கு நான் 9ஆம் வகுப்பில் எளிமையாக சொல்லி கொடுத்துருக்கேன், ஞாபகம் இருந்திருக்கும். அதே மாதிரி மூவசை சீர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேர் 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 தேமாங்காய், இதுவும் அப்படித்தான். இப்போ தேமாங்காயில் வந்து தே மாங்காய் பிரித்தோம்னா நேர் நேர் நேர், அதை பிரித்து பார்த்தா வாய்ப்பாடு பிரித்தாவே அசை வந்துடும். நிறை நேர் நேர் புளிமா, நிறை நிறை நேர் கருவிலங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய். அதே மாதிரி நேர் நேர் நிறை தேமாங்கனி, நேர் நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிலங்கனி, நேர் நிறை நிறை கூவிலங்கனி. இந்த அழகீட்டு வாய்ப்பாடுக்கு இந்த கனிச்சீர் தேவை கிடையாது.
ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீரில் காய்ச்சீர் மட்டும் போதும். இதில் நாம் முக்கியமாக என்னது, இந்த ஈரசைச்சீர் மூவசைச்சீர் நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் வெண்பாவில் எப்போவுமே இறுதி சீரானது வந்து ஓரசைச்சீரில் தான் முடியும். இந்த நாள், மலர், காசு, பிறப்புல தான் முடியும். இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே இதை என்ன பண்ணோன்னா, நம்ம ஏற்கனவே 9வதுல மனப்பாடம் பண்ணிட்டோம். மறந்துருந்தால் கூட திரும்ப ஒரு தரம் மனப்பாடம் பண்ணிக்கிங்க. அழகீட்டு வாய்ப்பாடு பிரிக்கும் பொழுது அது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். இப்போ ஒரு பெட்டியில் ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்கள், வரிசை எண். எப்போவுமே அலகிட்டு வாய்ப்பாடு பிரிக்கும் போது இந்த வரிசை எண் போடணும். ஏன் போடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பிரிக்கும்போது ஏதாவது ஒரு நீங்கள் அலகிட்டு வாய்ப்பாடு அந்த குறளை எடுத்து எழுதும் பொழுது ஏதாவது ஒரு சீரை விட்டுட்டீங்க அப்படின்னா அங்கே 7 சீர் வராமல் இருந்திருக்கும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம ஒரு சீரை விட்டுட்டோம் அப்படின்னு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் வரிசை எண் போட்டுக்குங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார் எழுதியாச்சு. இது எப்படி சீர் பிரிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதில் நேரசை எப்படி வரும், நிறையசை எப்படின்னு நீங்கள் 9ஆம் வகுப்பில் படிச்சிருப்பீங்க. இருப்பினும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நேர் அப்படின்னா வந்து நேரசை எப்படி வரும் அப்படின்னா, குறில் தனித்து வரல், குறில் ஒற்றுடன் வரல், நெடில் தனித்து வரல், நெடில் ஒற்றுடன் வரல். இந்த 4 விதிகளையும் பின்பற்றி தான் நேர் வரும். இது உங்களுக்கு ஞாபகம் வரும். குறில் தனித்து வரல், குறில் ஒற்றுடன் வரல், நெடில் தனித்து வரல், நெடில் ஒற்றுடன் வரல். இதுதான் நேரசை. நிறையசை அப்படிங்கிறது 9ஆம் வகுப்பில் என்ன படித்தோம் அப்படின்னா, இரு குறில் இணைந்து வரல், இரு குறில் இணைந்து ஒற்றுடன் வரல், குறில் நெடில் இணைந்து வரல், குறில் நெடில் இணைந்து ஒற்றுடன் வரல். இந்த 4 விதிகளையில் வருவது நிறையசை. இதுவும் நீங்கள் 9ஆம் வகுப்பில் படிச்சிருப்பீங்க. எப்படி வந்து இந்த ஓரசை, ஈரசை, மூவசை மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்களோ அதே மாதிரி நேரசையும் நிறையசையும் எப்படி வருங்கிறதையும் அந்த விதிகளையும் மனப்பாடம் பண்ணிக்கிட்டிங்கன்னா பிரிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். வாங்க இப்போ அழகிட்டு வாய்ப்பாட்டில் பிரிக்கலாம். வாங்க அழகிடுவோம். முதல்ல சீர் எழுதணும், அப்புறம் அசை எழுதணும், அப்புறம் வாய்ப்பாடுன்னு போட்டு முதல்ல சீர் எழுதியிருக்கோமா, சீரை நம்ம பிரிக்க போகிறோம். ஊங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறில். பிரிக்கலாமா? பிரிக்கக்கூடாது. பக்கத்தில் இருந்து லா இருக்குது, அதுவும் குறில். அப்போ 2 குறில்கள் இணைந்து வருமா? அப்போ அங்கே பிரிக்கலாமா? பிரிச்சிடலாம். அடுத்த கா குறிலா, இத்து வந்து மெய்யெழுத்து. அப்போ என்ன பண்ணும்? ஒற்றையும் சேர்த்து தான் பிரிக்கணும். அப்போ தோ அவ்வளோதான். இப்போ இரு குறில் எனது நிறை, குறில் ஒற்று நேர், நெடில் நேர். அப்போ நிறை நேர் எனது புளிமா. டொட்டை அப்படிங்க டோ குறில், ஒத்த கொம்பு போட்டால் என்னது குறில். உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் வகுப்பில் ரொம்ப எளிமையாக எப்படி எழுத்தே தெரியாதவங்களுக்கும் குறில் நெடில் வித்தியாசம் தெரியாதவங்களுக்கும் எப்படி பிரிக்கணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. டோ குறில் ஒற்று ட, அப்போ நேர் நேர் தேமா. அடுத்தது ஓ குறில், மறுபடியும் லு குறில். இப்போ இரு குறில் இணைந்து வந்தால் என்னது நிறை. அடுத்தது குறில் ஒற்று என்னது நேர், நிறை நேர் என்னது புளிமா. பலகற்றும்னா பா குறில் பிரிக்க முடியாது, லா இரு குறில் இணைந்து வரல் பிரிக்கலாம். கா இட் குறில் ஒற்று பிரிக்கலாம். ட்ரும் குறில் ஒற்று பிரிக்கலாம். அப்போ இரு குறில் இணைந்து வந்தால் நிறை, குறில் ஒற்று நிறை, அடுத்தது குறில் ஒற்று சரி, குறில் ஒற்று நேர், குறில் ஒற்று நேர், ட்ரும். அடுத்து நிறை நேர் நேர் புளிமாங்காய், கரெக்டுங்களா? அடுத்து கல்லார். அப்போ கல்லார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கா குறில் இல்லு இருக்கனால ஒற்றோடு சேர்த்து தான் பிரிக்கணும். லா நெடில் ஒற்று இருக்கனால அப்படியே விட்டுறலாம். அப்போ குறில் ஒற்று நேர், நெடில் ஒற்று நேர். அப்போ நேர் நேர் என்னது? தேமா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறிவிலார். அறிவிலா ஆ குறில் பிரிக்கக்கூடாது, ரீ குறில் அதோட இரு குறில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன், விதிப்படி பிரிக்கலாம். வி பிரிக்கக்கூடாது, குறில் லாவோடு இருக்கனால நெடிலோட குறில் நெடில். அப்போ இரு குறில் நிறை, குறில் நெடில் நிறை, நிறை நிறை கருவிலம். அடுத்து தார். இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 6 சீர்களும் ஈரசை வாய்ப்பாடாக வரலாம், மூவசை வாய்ப்பாடாக வரலாம். ஆனால் ஏழாவது சீர் இருக்கக்கூடிய அந்த வாய் வெண்பாவில் எப்போவுமே ஓரசை சீராக தான் வரணும். அப்போ தா, தாங்கிறது நெடில், அப்போ ஒற்று வருது. அப்போ நெடில் ஒற்று எனது நேர். நம்ம நேரசை வாய்ப்பாடு தானே, நெடில் ஒற்று நேர். அப்போ நேர்னா என்ன பண்ணுவோம்? நாலுனா என்னது? நேர்னா 4 அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதே வந்து நிறைனா நமக்கு தெரியும், மலர்னு எழுதுவோம். அப்போ நேர்பு காசு எப்படி பண்ணால் நேருக்கு அடுத்து கூசூடு துபு வந்துச்சு, அதுக்கு பேர் நேர்பு. நிறைக்கு அடுத்து கூசூடு துபு வந்துச்சுன்னா நிறைவு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுவும் நம்ம ஏற்கனவே 9ஆம் வகுப்பில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்த ஒரு விஷயந்தான். அடுத்தது கற்பவை கற்றபின் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உங்கள் பாடநூலில் இடம்பெற்றக்கூடிய கவிதைகளையும் அவற்றினுடைய பாவகைகளையும் வகைப்படுத்தி பட்டியலிடுக. நீங்கள் 10ஆம் வகுப்பு வரலும் படிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? இதில் இருக்கக்கூடிய இந்த கவிதைகள் வந்து இப்போ நீங்கள் இன்றைக்கி வெண்பாவும் ஆசிரியப்பாவும் படிச்சிருக்கீங்க. இந்த வெண்பாவும் ஆசிரியப்பாவையும் இந்த வெண்பாவும் ஆசிரியப்பாவோட பொது இலக்கணத்தை வச்சு நம்ம பாடப்பகுதியில் கொடுத்துருக்கிறது எதெல்லாம் வெண்பா எதெல்லாம் ஆசிரியப்பா அப்படிங்கிறத நீங்கள் பட்டியலிடணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பட்டியலிட்டு பார்த்துக்குங்க. அதே மாதிரி வெண்பாவில் அமைந்துள்ள ஆசிரியப்பாவில் அமைந்துள்ள இலக்கியங்கள் பற்றி வகுப்பில் கலந்துரை, எப்படி எந்த இதெல்லாம் வெண்பாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இலக்கியங்கள் இருக்குது, ஆசிரியப்பாவில் அமைந்துள்ள இலக்கியங்கள் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் மாணவர்களுக்குள்ளேயே இதெல்லாம் வெண்பாவில் வந்திருக்கு, இதெல்லாம் என்னது ஆசிரியப்பாவில் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே கலந்துரையாடி தெரிஞ்சுக்கோங்க. ஆக மொத்தம் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்கண்டு பகுதியில் பா வகைகளையும் அலகிடுதலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த அலகிடுதல் ரொம்ப முக்கியமான பகுதிகளும் கூட. நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எளிமையாக மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு பகுதிகள். இந்த ஒரு திருக்குறள் இல்லாமல் இது போன்ற நீங்கள் நிறைய திருக்குறள் என்ன பண்ணுங்கள், அப்பப்போ பிரித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எழுதி பார்த்துக்குங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வந்து பார்த்திங்க அப்படின்னா பாட ஆசிரியர்கிட்ட நீங்கள் அந்த சந்தேகங்களை தீர்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.